ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பீஸ் வரும். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பாய்? Fish biryani ready. வாங்க. இன்னைக்கு நம்ம பள்ளிபுக்கு நண்பர்களோட சேர்ந்து fish biryani தான் செய்ய போறோம். இதுக்காக காலையில அஞ்சு மணிக்கு நம்ம அனீபு ரியாஸ் பாய் எல்லாம் சேர்ந்து மார்க்கெட்ல போய் fish எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, பின்னாடி ரெடி ஆயிட்டே இருக்கு. இன்னைக்கு ஃபுல் வீடியோ வந்துகிட்டே இருக்கு. வாங்க.
அதுக்கு முன்னே நம்ம Naadodi Pasanga YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் குளச்சல் ஹார்பரில் போய் நம்ம fish வாங்கிட்டோம். அதை இப்போ கொண்டு வந்து நம்ம கட் பண்ணி மசாலா போட்டுட்ருக்குறோம்.
இப்போ வந்து
fish பிரியாணிக்கான ஆனியனை வந்து மாஸ்டர் சலீமும் செய்யதுமா கட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் மாஸ்டர் இன்னொருத்தர் ரியாஸ் பாய் அடுப்பு பத்துறாரு.
இல்ல இல்ல அது வராது. அந்த வீ போடு போடு போடு. மசக்கு
நம்ம டீம் எல்லாம் சேர்ந்து இப்போ பிரியாணிக்கான வேறு திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பைனாப்பிள், மல்லி புதினா. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளி பொரிச்சு அப்படி மாஸ்டர் தல்கான் எடுத்து கொடுக்குறாரு.
இது இப்போ வந்ததுக்கு காரணம் உண்டு. அதை
ரெம்பையில் ஃப்ரை பண்ணி முடித்ததும் அண்டியும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துட்டாங்க. அங்கே ஒரு பக்கம் நம்ம மாஸ்டர் ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கிறாரு.
fish fry ஃபிஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. நம்ம தல்லா மாஸ்டர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு.
எட்டு மீன்.
என்ன என்ன எத்தனை கிலோ மீன் வாங்கிருக்கோம்? எத்தனை மீன் வாங்கினா?
இன்னைக்கு எட்டு மீன் வாங்கியிருக்கிறோம். மொத்தமாக வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ.
இருபத்தஞ்சு கிலோ மீன்.
ரெண்டு வந்துட்டு சின்ன மீன், மித்த எல்லாம் ஆறு மீனுமே பெரிய சைஸ் மீன் தான். ஒரு நாலு கிலோ சைஸ் மீன் தான் வரும்.
அது ஒரு கொண்ட ஒரு லேட்.
அந்த இதுல போடலாமா?
Fish fry ரெடியாகி ஒரு டேஸ்ட் பார்க்குறதுக்காக வந்திருக்கு. ம்
இதே பக்குவத்தில் என்ன
டீம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இன்னொரு அடுப்பு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
பவர் கட்டு biryani போடுங்க.
இது முக்கியமாக வந்து பவர் கட்டு biryani. அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அங்கங்கே விறகு எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஃபுல் களவு தான். அடுப்பு எரிய தொடங்கிடுச்சு, குழந்து விட்டு எரியுது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி ஆயிட்டாரு.
அதுல அடத்திட்டு கழுவுங்க.
ஏன் இந்த பிரியாணிக்கு பவர் கட் பிரியாணின்னு பேர்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செய்கிற அன்னைக்கு பவர் கட்டு, அதனால தான் நாங்கள் இந்த biryani செய்கிற பிளானே வச்சுருந்தோம்.
கருவாப்பட்டை ஏலக்காய் போடுறாங்க,
அடுத்து நம்ம பச்சை மிளகாய் போட போறோம்.
பச்சை மிளகா.
பேஸ்ட் பண்ண வேண்டி போட்டிருக்கோம். உள்ளி பேஸ்ட் பண்ணோன்னா நம்ம பாக்கி வேலையை பார்த்துடலாம். தம்பி உள்ளி போதும் இல்ல?
நம்ம வேலையை நாசம் பண்றதுக்குன்னே குரூ குரூப்ல ஒருத்தன் இருப்பான் தெரியுமா, அவன் தான் இவன். அடுத்து வந்துட்டாரு அடுத்த ஆளு.
கம்மி தான் அங்க இல்ல இல்ல அவ்வளோ போடணும், கொஞ்சம் போடணும், ரெண்டு சோத்துக்கு போடலாம்.
மாஸ்டர் உப்பு போட வேணும்.
உப்பு போட தொடங்கிட்டாரு. மல்லி புதினா நம்ம ரொம்ப இல்லை ரொம்ப இல்லை. தக்காளி சீவி வச்ச தக்காளி. fish டேஸ்ட் பார்க்குறாங்க ரெண்டு பேரும். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். எப்படி இருக்கு பாய்? எல்லாம் போட்டு மனம் அம்மா செமையா இருக்கு. பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் பொடி,
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரையை போடுறதுக்கான மசாலாவை வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
மிளகா பொடி, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போடுறாரு. தேவையான அளவு ஜீரக பொடி. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல மிளகு, பெப்பர்.
மசாலா வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சுன்னு நினைக்கிறோம்.
தலைவர் உப்பு வாக்குற விதமே தனிதான். ஆட்டி எடுத்தது பைத்தியம் கையா.
ஃப்ரையான fish தான். எப்படி இருக்கு
லாஸ்ட்டாக இருந்த பீசஸையும் நானும் ஹாஜாவுமா சேர்ந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு வந்தோம். அப்போ நம்ம மாஸ்டர் சலீம் தேயிலை போட்டு கொண்டு வந்தார், அதை குடித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் செய்ய அந்த ஃப்ரையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கிரேவியில் போட்டு மிக்ஸ் பண்ணுறாரு.
fish கிரேவியும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரை பண்ண fish வந்து ரெடி பண்ண மசாலாலாம் போட்டாச்சு. fish ரோஸ்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து பொடியாமல் பார்த்துக்கணும், அதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
நம்ம தல்ஹா மாஸ்டர்,
நம்ம தல்லா மாஸ்டர் அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.
இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டேவிட்.
உப்பு வாட்டமாக தான் நின்றுமே.
கொஞ்சம் ஆயில் கிரேவியெல்லாம் வந்து தனியாக எடுக்கிறாங்க. ம் போ போ.
இது என்ன
கிராம்பு, கிராம்பு, ஏலக்காய், பைனாப்பிள், தேங்காய் எண்ணெய்.
மாஸ்டர் வட்டை ஏத்தாரு.
ஆனால்
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைஸுக்கான ப்ரிப்பரேஷன் தான் நடந்துட்டு இருக்குது.
இஞ்சி பூண்டும் பேஸ்டா
நம்மள ஃபேஸ் வேல்யூவே எடுக்க மாட்டேங்கிறீங்களே.
ரெடி ஆகிட்டு இருக்கு ரைஸ்க்கு.
இந்த காட்டு உள்ள
நம்ம மாஸ்டர் சலீம் பார்த்தீங்கன்னா அரிசி கழுவிட்டு இருக்கிறாரு.
ஆமாம், இந்த fish biryani செய்கிற மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சலீம் மாஸ்டரும் நம்ம தல்கான் மாஸ்டர் தான். அவரு கூட கையால் யாருன்னு பார்த்தீங்கன்னா செய்யர் என்ன நிற்கிறார் நம்ம செய்யர்.
இவர் தான்
செய்யுது. தண்ணி கொதித்ததும் கழுவுன அரிசியை வந்து பக்குவமாக ரெண்டு மாஸ்டரும் சேர்ந்து அதை ரெடி பண்ணுறதை நம்ம இப்போ பார்க்குறோம். அரிசியை தட்டியாச்சுன்னா ஒரு ten to fifteen minutes wait பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸாகவே எடுக்க முடியும்.
மேக்ஸிமம் அரை வேக்காடு ஆயிடுச்சு. கொதிக்கிறத பாருங்க.
அரை ஆயிட்டா.
அரிசி கொதித்து ஒரு பக்குவம் ஆனதும் அதை எடுத்து இன்னொரு சைடு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஆல்ரெடி fish ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலா பக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த மசாலாவை அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டுன்னு கொஞ்சம் கிண்டிக்கிட்டு ரைஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இவ்வளோ நேரம் பண்ணதில் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன ஒரு விஷயம், fish எதுவும் பொடியாமல் இருக்கணும், எதுவுமே உடையலை.
வேற பாத்திரம் இல்லையா?
எடுங்க எடுங்க.
வேற பாத்திரம் இல்லையா? போடுமா?
biryani சொல்லுங்க.
ஃபிஷ்ஷுக்கு மேலே ரைஸை போட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கிரேவியை மேலாப்பில் ஊற்றிக்கிட்டோம். அதுக்கு மேலே நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த உள்ளி, அண்டி, மல்லி இதெல்லாம் போட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு வட்டையை மாஸ்டர் மூடுறதுக்கு ரெடி ஆகிட்டார்.
மாஸ்டர் செய்ய தீக்கணலை மேலே போட்டு அந்த வட்டைக்கு தம்மு கொடுக்குறாரு.
காலையில தூக்கி போடுவோம். தம் போட்டாச்சு. கீழே தம் வேணான்னு சொல்லிட்டாங்க, மேலே பட்டு போட்டால் போதும்னு. தீக்கணல் ஃபுல்லாக மேலே கிடக்கு.
மணல் மட்டும்தான் வரணும், குப்பை இது.
இந்த முறையில் புதுசாக ட்ரை பண்ணுறாரு.
Biryani ரெடி ஆயிருச்சு, அதை சாப்பிடணும். அதுக்காக நாங்கள் ஒரு வாழை இலையை தோப்பில் போய் வெட்டி எடுத்துக்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க.
வாழை இலையில வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ நம்ம பிரியாணியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
கொஞ்சம் கூட வெளியே தள்ளி எடு.
கால மாத்து, கால மாத்து. போட்டுறாத.
இருக்கட்டும் இருக்கட்டும், போதும் போதும்.
வாவ்!
ஆ மாத் மாத்.
அப்படி எடுத்து வைங்க பார்ப்போம்.
முத இங்கே தான் போயிருக்கு.
ஆ
ஆ
ஆ போதும் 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 போதும். நீ சோறு மட்டும் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் உடைங்க, கொஞ்சம் கிரேவி.
ரெடி பண்ண பிரியாணியை வாழை இலையை எடுத்துட்டு டேஸ்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லாருமா வந்துட்டோம்.
Fish biryani ready,
Fish biryani
fish biryani ready. வாங்க.
முதல்ல கை வச்சாச்சா?
இல்லை இல்லை இதை கேளு.
இதுவா வரும்.
ஆவி பறக்குது.
கட்டுங்க கட்டு.
மொத்தம் ஆறு தானே வரும்.
சூப்பராக இருக்கு.
அருமையான biryani. இந்த மாதிரி உங்களுக்கு fish biryani வைக்கணும்னா நாடோடி பசங்களை காண்டாக்ட் பண்ணால் அந்த மாஸ்டரோட நம்பர் நாங்கள் தருவோம்.
எல்லாம் பார்த்துடுங்க.
பார்த்துட்டேன். ஆமாம் ஆமாம், இன்னொரு வீடியோ வருது அவரு கூட உள்ளது.
ஆமா, சூப்பர் சூப்பர், செம சாப்பாடு.
செம்ம சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருந்தது.
இந்த வீடியோ நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து பண்ண ஒரு ஃபுட்டோட வீடியோ. அதனால நாங்கள் நேச்சராகவே பேசுகிற ஸ்லாங்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். நாங்கள் இந்த தோப்பில் இருந்து சாப்பாடை சமைச்சு டேஸ்ட் பார்த்துட்டு எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்றதுக்காக சாப்பாடை ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு ஆஃபீஸுக்கு கொண்டு போகிறோம்.
வண்டி போகிறது வரைக்கும்.
அண்ணா அந்த கண்ட்ரா வந்தார்.
சாப்பாடை இப்போ நாங்கள் ஆஃபீஸுக்குள்ளாடி கொண்டு போய் செட் பண்ணுறோம்.
கீழே வச்சுட்டு கிடக்கணும்.
நம்ம ஊர் நண்பர்களெல்லாம் வந்துட்டாங்க, எல்லோரும் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் இப்போ சாப்பாடை சர்வ் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி Cooking வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
Biryani எப்படி இருக்கு?
இதுவரைக்கும் நம்ம Naadodi Pasanga யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எப்படி இருக்கு சார்?
மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி வீடியோ தான் உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் இதே மாதிரி Cooking வீடியோ நண்பர்களோட சேர்ந்து நாங்கள் போடுறோம். Thank you.